இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து மை மாதிரி இருக்குது இந்த கையை. நம்ம தண்ணியில் வச்சு கழுவுனாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதான்னு பாருங்கள், எதுவுமே போகாது. செமையான ஒரு ஈஸியான ஒரு hair dye தான். இங்கே பாருங்கள், என்ன தான் கழுவுனாலும் கையில் வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து அக்கா தண்ணி பட்டா போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இப்போ வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு துளி கூட கையில் வந்து போகலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதனால தான் இது இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். சரி, இப்போ வாங்க, இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணாத ஒரு hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்குங்க. இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பொருளை வச்சு சூப்பராக வந்து இந்த கண்மை மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தடவுன ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக கருமையாயிரும். அந்த அளவுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாதாரணமாக நம்ம கிச்சனில் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன பொருள் என்ன மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு தான் பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நீங்கள் சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்திங்கனாவே உங்கள் தலைமுடி எல்லா பக்கமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதா கிடையாது. நல்லா அந்த நேர் மட்டும் எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு முடி வந்து உங்களுக்கு கருமையாகும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்குதுன்னு. நீங்கள் என்ன தான் போட்டுட்டு இப்படி உதறினாலும் அந்த விரலை வந்து பிடிச்சது பிடிச்சது தான். அதே மாதிரி கையிலையும் பாருங்கள், இந்த மை இருக்கு இல்லையா, இப்போ இதை போட்டுட்டு நான் தண்ணியை மேலே விட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி அலசுனதுக்கப்புறமும் ஒரு துளி கூட போகாமல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இது வாட்டர் ப்ரூஃபோடு உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வந்து ரெடியாகும். இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இதில் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பொடியெல்லாம் எதுவுமே தெரியாது, அந்த பசை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இது. இந்த பொருளை வச்சு முக்கியமாக நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பவுடராக ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எந்த ஹேர் டையும் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்குமே ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ண ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருமையாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி இலையை நிறைய விதமாக நம்ம வந்து பயன்படுத்தியிருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஹேர் டைக்கு வந்து நம்ம செம்மையாக இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு தான் இன்றைக்கி முக்கியமாக செம்பருத்தி இலையை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த இலைகளை பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியில் அலசிடுங்க. சுத்தமாக தண்ணியை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக அரைப்படும். தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. நான் வந்து இப்போது மண் அதிகமாக இருந்ததுனால இப்போ நான் தண்ணியில் அலசி எடுத்தேன். நீங்கள் வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலசி நல்லா கூட வெயிலில் கூட கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கோங்க, ஈரப்பதம் இல்லாமல். நான் வந்து இப்போ உடனே அலசுனதுனால கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு கூட எடுத்துக்கலாம் நீங்கள் செம்பருத்தி இலையை. கூடவே ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலையும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்த போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து 2 பங்கு வந்து செம்பருத்தி இலை அப்படின்னா ஒரு பங்கு வந்து மருதாணி இலையை எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வந்து குச்சி இல்லாமல் அந்த இலையில மட்டுமே பறித்து போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா காய வச்சாலும் சரி, இல்லை ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக வந்து கருமையாகுங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து பிடிச்சிக்கும். ரொம்ப வாஷ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முன்னாடியே வந்து பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால் தூள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மிக்சி ஜாரில் வச்சு நல்லா வந்து அரைச்சி கொண்டு வந்துடுங்க. கண்டிப்பாக தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் இது வழுவழுப்பாக தாங்க இருக்கும். செம்பருத்தி இலை எப்போவுமே அந்த வழுவழுப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி இல்லாமையே பார்த்துக்கோங்க. நல்லா வந்து அரைப்பட்டுருச்சு. அந்த வெந்தயமெல்லாம் ஒன்றா ரெண்டாக உடஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்து பக்குவத்தில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா மருதாணியும் நல்லா வழுவழுப்பாக இருக்கும். அதனால் ரெண்டும் அரைக்கிறப்ப இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ வாங்க hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க.
பாத்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இரும்பு பாத்திரம் வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து அடிகனமான பாத்திரம் கொஞ்சம் வச்சுட்டீங்க அப்படின்னா இரும்பு பாத்திரம் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எதாவது யூஸ் பண்ணாத பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது அந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் சூடாகட்டுங்க. சூடானதே நம்ம இதில் முக்கியமான பொருள் எப்போவுமே நம்ம ரெகுலராக நம்ம கிச்சனில் சேர்க்கக்கூடிய ஒரு கடுகு தாங்க. நம்ம இந்த கடுகை வந்து டைரெக்டாக வந்து நம்ம சேர்த்துறோம். சப்போஸ் உங்களுக்கு கடுகு இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடுகு எண்ணெய் கூட நீங்கள் கடைசியாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இப்போ நான் செய்கிற இந்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பிசு பிசுப்பு தன்மையை கொடுத்து நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் உடனே உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால தான் கடுகை வச்சு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கையும் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இது இந்த செம்பருத்தி இலையோடு நம்ம சேர்த்து பண்ணுறப்போ இன்னுமே நல்லா ரிசல்ட்டு கொடுக்குது. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கூட வந்து நான் உளுந்து கலந்துருக்கேங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அதனால் நான் வந்து உளுந்தோடவே போட்டுட்டேன். நீங்கள் தனியாக கடுகு மட்டும் இருந்தாலும் 2 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு முக்கியமான பொருள் அடுத்ததாக நம்ம Karunjeeragam. Karunjeeragam எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை கடுகு 2 ஸ்பூன் எடுத்தீங்க இல்லையா, அதே மாதிரி கருஞ்சீரகத்தையும் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு வெடிக்கிற பதம் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுறலாம். லைட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா கடுகு நல்லா வெடித்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கருஞ்சீரகமும் நல்லா வெடித்து வரும். வெந்தயம் சீக்கிரம் வறுபடாதுன்னு தான் நம்ம வந்து வெந்தயத்தை அரைச்சிட்டோம். இதுலேயே நீங்கள் வெந்தயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கருஞ்சீரகமும் கடுகும் சீக்கிரம் வறுபட்டுருவோம், வெந்தயம் வந்து கொஞ்சம் லேட்டாகும். அதனால தான் நம்ம வந்து செம்பருத்தி இலையோடு நம்ம போட்டு அரைச்சிட்டோம். இப்போது இது நல்லா வந்து ஓரளவுக்கு வெடித்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற செம்பருத்தி இலையும் மருதாணி வெந்தயம் மூணையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா கருகிற பதத்துக்கு வருங்க. அந்த அளவுக்கு வந்து இதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். செம்பருத்தி இலையை நீங்கள் அப்படியே போடலாமேன்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் வறுபடாது, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ நான் சொல்கிற பக்குவத்தில் போட்டிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணியும் வச்சுக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் இலையில எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. எல்லா பொருளுமே நல்லா பாருங்க கருகிருச்சு. அவ்வளோதான். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து இது ரெடி ஆயிரும். ஆனால் நீங்கள் இலையில அப்படியே போடுறப்ப வந்து உங்களுக்கு சீக்கிரம் வறுபடாது. அதனால தான் இந்த மெத்தேடு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். நல்லா பாருங்கள் வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சூடாக இருக்குது. இது நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு உங்களால் எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா இதை வந்து ஆற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. இப்போ அதே மிக்சி ஜாரை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிறத இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடாறாமல் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையிலேயே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு உங்களால் பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான செம்மையாக வந்து பவுட்ரு ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த Karunjeeragam, மருதாணி, செம்பருத்தி எல்லாமே உங்களுக்கு அந்த எண்ணெய் பசை, வழுவழுப்பு அதெல்லாம் இருக்கிறதுனால நல்லா செம்மையாக ஒரு பவுட்ரு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி பவுட்ரு ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு போட்டோமோ அந்தளவுக்கு பவுட்ரு நிறையாவே கிடச்சிருக்கு நம்மளுக்கு. நீங்கள் வெறும் மருதாணியாக சேர்க்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து ஆற வச்சு ஒரு துளி கூட ஹீட் இல்லாமல் ஆற வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லை கண்ணாடி பாட்டிலோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நீங்கள் எப்பெல்லாம் வெளியில் போகணும், அவசரமாக நம்ம கிளம்பிட்டோம், hair dye ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டக்குன்னு அப்ளை பண்ணிட்டு போகிறதுக்கு நீங்கள் வெள்ளை முடியில் மட்டும் டச் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் காய விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சீவிட்டு போயிட்டு வந்து குளிச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பாகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வாரத்தில் 2 டைமு இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து நீங்கள் போட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு மைல்டான சீவக்காய் தூள் ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு தர்றது மட்டும் இல்லாமல் நல்லா கண் குளிர்ச்சியாகவும் நம்ம தலையில் இந்த மெலனின் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த செம்பருத்தி பூ இலையை வந்து நம்ம இப்படி சேர்த்துருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நல்லாவே உங்களுக்கு வந்து முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நரைமுடியை சூப்பராக வந்து கட்டுப்படுத்தி நல்ல ஒரு கருமையான முடியை நம்மளுக்கு அடையலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் குழந்தைகளுக்கு இந்த இளநரை பிரச்சனையெல்லாம் இருக்குது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அழகாக சூப்பராக வந்து நீங்கள் தலைக்கு போட்டு விடலாம். நல்லாவே வந்து ரிசல்ட் மாறி வரும். இது இப்போ இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இது நீங்கள் வந்து சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இது வந்து நல்லாவே நைஸ் பவுடர் ஆயிடுச்சு, அதனால் சலிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், சும்மா எடுத்து தொட்டுட்டு இப்படி எடுத்திங்கனாவே கையில் இந்த அளவுக்கு பிடிக்குது. அப்படியே மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். ஆரம்பத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கழுவுனா கூட போகாதுங்க. ரொம்ப ட்ரை பண்ணி வாஷ் பண்ணணும். கையிலேயே இந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்னா முடியல எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இது எப்படி பிடிச்சிருச்சு, போகவே மாட்டேங்குது. பவுல் எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப முன்னாடி 1-2 முடி தான் இருக்குது, அதுக்கு டச்சப் மட்டும் பண்ணணும் அப்படின்னா சும்மா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்தால் போதும். நீங்கள் தலை ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் எடுத்து ரெடி பண்ணி காமிக்கிறேன். இது நீங்கள் அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. இந்த மிளகாத்தூள், சாம்பார் தூள்லாம் நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சுத்தமாக ஆற வச்சு நல்லா ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்துகிட்டு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நீங்கள் ஆலோவேரா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் ஜெல்லு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதில் சேர்த்து கூட ஆட் பண்ணி நீங்கள் தலைக்கு போட்டுக்கலாம். சும்மா ஒரு அரை டீஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். நல்லா உங்களுக்கு செம்மையாக வந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தி இலை மருதாணி வந்து உங்களுக்கு வலுவழுப்பு தன்மையுடையது. இது தலையில் எந்த மாதிரி பிடிக்கும் தெரியுங்களா? அப்படியே ஒரு பசை போட்டு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இது பிடிச்சிக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இதோடு நீங்கள் நார்மலாக அதிகமாக வெள்ளை முடி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து இந்த பொடியை எடுத்துக்கிட்டு அவரி இலை பொடி வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தண்ணி ஹாட் வாட்ரு கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை வச்சு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் காய விட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா முடி வந்து ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடி டோட்டலாக கருப்பாகும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு பொடி தான் இது. நல்லா கலந்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா நீங்கள் லைட்டாக பாருங்கள், இப்படி வச்சிங்கனாவே போதும், அவ்வளோதான். பசையாட்ட பிடிச்சிக்கும். இதை வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். நீங்கள் தொடச்சாலும் போகாது, இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் என்ன தான் தொடச்சாலும் அந்த மேலே இருக்கிற பொடி மட்டும்தான் வருமே தவிர அந்த மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இது வந்து 2-3 டைம் வந்து சோப்பு போட்டு அந்த மாதிரி வந்து கழுவுனா தான் போகும். இப்போ இதை நீங்கள் அதே மாதிரி கையில் அப்படி தான் இது பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து போகாது. அந்த அளவுக்கு வந்து மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், இது அப்படியே உங்களுக்கு கழுவிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், தண்ணியில் நம்ம அலசியாச்சு, அப்போவுமே எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதனால் ஒரு வாட்டர் ப்ரூஃப்னு கூட சொல்லலாம். நீங்கள் என்ன தான் கழுவுனாலும் எச்சா தான் உங்களுக்கு மை மாதிரி பிடிக்குமே தவிர இது வந்து போகாது. அந்தளவுக்கு நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கருஞ்சீரகம் ரொம்பவுமே முக்கியமான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் டச்சப் பண்ணி விடுறதுனா நீங்கள் அளவாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டு முடிய எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே மட்டும் டச்சப் பண்ணி விட்டுட்டு நல்லா காய விட்டுருங்க. காய விட்டு சீப்பு போட்டு நீங்கள் சீவிட்டு போயிட்டு வந்துட்டு நீங்கள் மெதுவாக குளிச்சுக்கலாம். இல்லைங்க நாங்கள் வந்து ஃபுல்லாக எனக்கு நரமுடி வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்னா இப்போ நான் செய்கிற இந்த மெத்தடை நீங்கள் 1 மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது ஃபுல்லாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் அந்த வீடியோ பின் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். இப்போ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீதி பவுடரை இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் பண்ணாது. நல்லா இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம எடுத்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணிவிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வெளியிலேயே வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பவுல் இருந்தாலும் சரி, கண்ணாடி பவுல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. hair dye வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.